Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு வின்னிங்கு. பன்னெண்டாம் தேதி பாருங்கள். ஸ்ரீசக்தியில் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொன்னோம், மூணாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும், நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரி மூணாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் நமக்கு பக்காவாக வந்துச்சு. நம்ம ரெண்டு பக்கமே அதான் சொன்னோம். ரெண்டு பக்கமே மூணாம் நம்பர் ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும், மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் ரெண்டு நம்பருமே அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லையா, கண்டிப்பாக அதை ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். நான் தான் சொன்னேன் இல்லையா, இருபத்தி நாலு பதினஞ்சு பத்து அப்படிங்கிற நம்பர் மூணு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக இதை ஆடுவாங்க அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்த நம்பர் தான். நமக்கு சொன்ன மாதிரியே மூணாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுலேயும் நம்ம மூணாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு அருமையான ஒரு வின்னிங்கு, நல்ல ஒரு வின்னிங்கு தானே சொல்லி தான் கொடுத்தோம். ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அது நமக்கு பழைய கம்பெனி, கண்டிப்பாக இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அதுலேயும் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறாம் நம்பர் வந்திருக்கு. ஆறாம் நம்பர் எத்தனை நாளுங்க? பதினஞ்சு நாளாக பெண்டிங்கு. இப்போ மூணாம் நம்பர் எத்தனை நாளுக்கு பெண்டிங்? பத்து நாளாக பெண்டிங்கு. சரியா? அப்போ ஏழாம் நம்பர் ஏதாவது பெண்டிங் நம்பர் ஆனால் ஒரு ஏழு நாளாக எட்டு நாளாக பெண்டிங் இருந்துச்சு நமக்கு வந்துச்சு. ஆல்மோஸ்ட் ரெண்டு நம்பராக தான் நமக்கு அழகாக பெண்டிங்கில் எடுத்தாங்களே. அதை நீங்கள் பாரு, கவனமாக பாருங்கள். மற்றதெல்லாம் பாருங்கள், இது பெண்டிங் என்ன இல்லை, இது பெண்டிங் என்ன இல்லை, எல்லாம் திரும்ப திரும்ப அடிச்சுக்கிட்டு இருந்த நம்பர் தான். சரிங்களா? தொடர்ந்து நமக்கு அடிச்சுக்கிட்ட நம்பர் ரெண்டாம் நம்பர் திரும்ப அடித்தாங்க, ஒன்பதாம் நம்பர் திரும்ப அடிச்சாங்க, எட்டாம் நம்பர் திரும்ப அடிச்சாங்க. இதெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்த நம்பர் தான். இதில் அடிக்காத நம்பர்னு கேட்டிங்கன்னா இப்போ மூணாம் நம்பர் ஆறாம் நம்பர் தான் நமக்கு அடிக்காமல் இருந்த நம்பரு. அது கண்டிப்பாக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி நமக்கு இன்றைக்கி மூணு ஆறுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு சங் சக்கையாக வந்து விழுந்துச்சு. அது போக நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா, நம்ம சொல்லும்போது இருபத்தி நாலு நாளாக ஒரு போர்டுங்க பாருங்கள். இருபத்தி நாலு நாளாக நான் சொல்லியிருந்தாங்க, இருபத்தி நாலு நாளாக வராமல் இருக்குது, பதினஞ்சு நாளாக வராமல் இருக்குது, பத்து நாளாக வராமல் இருக்குது. ஆறாம் நம்பரு அது கண்டிப்பாக ஆடுவாங்க. எது ஆடுறாங்களோ இல்லையோ அது கண்டிப்பாக ஆடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு கொடுத்தா ஆல்மோஸ்ட் மூணாம் நம்பர் நம்ம நேற்றே முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா கண்டிப்பாக சின்ன நம்பர் ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்க இதுக்குள்ளே தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது போக நம்ம ஏழாம் நம்பர் கொடுக்காம இருந்தோம்னா ஏழாம் நம்பர் கொடுத்துருக்கோம். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏழாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு கொடுத்துருக்கோம். அதுதான் வந்துச்சு, வேறு எதுவும் வரல. ஆனால் இருந்தாலும் நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக இருந்துச்சு. இதை தாண்டி வராதுங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக அது வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ஏழு. நம்ம நேற்று தான் சொன்னோம். நேற்று ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக முந்நூற்றி அறுபத்தி ஏழு, அதே அறுநூற்றி நானூற்றி முப்பத்தி ஆறு, ஐநூற்றி அறுபத்தி, இது மாதிரி நிறைய நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இங்கே மேலே பாருங்கள், இங்கே கொடுத்த நம்பர்லாம் உங்களுக்கு அந்த மாதிரி தான் நிறைய நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு தான் நம்ம நம்பர் கொடுத்தோம். அதே மாதிரி தான் மேட்ச் ஆயிருந்தது. நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பதிமூணாம் தேதி இல்லையா, ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி உங்களுக்கு தனலட்சுமி ட்ரா இருக்குது. டிஎலுடைய பதிமூணாவது ட்ரா. சரிங்களா? இந்த டிஎல் பதிமூணாவது ட்ராவில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், மேட்ச் ஆகிறதுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்கலாம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்போ நாளைக்கு என்ன தாங்க நம்பர் வரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன நம்பர் அடித்தாங்க ட்ரையல் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபதுங்கிறது ட்ரையல் நம்பர். என்னங்க மறுபடியும் டபுள்ஸ் வருதான்னா எஸ், எனக்கு என்னமோ டபுள்ஸ் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. அறுநூற்றி அறுபதுன்னு அடிக்கும் போதே நமக்கு தெரிஞ்சிருச்சு ஓரளவுக்கு டபுள்ஸ் அடிப்பாங்க, அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம். அது போக போன வாரம் தனலட்சுமி என்ன கொடுத்தாங்க? ஐநூற்றி எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு இல்லையா? ஏழ்நூற்றி முப்பத்தி அஞ்சு போன வாரம் தனலட்சுமி கொடுத்தது. அது போக இன்றைக்கி வந்து உங்களுக்கு அடிக்கப்பட்ட நம்பர் முந்நூற்றி அறுபத்தி ஏழு. இதுலேயும் ஒரு மூணாம் நம்பர் இருக்குது, கொஞ்சம் மேட்ச் ஆகுது பார்ப்போம். மூணாம் நம்பர் நம்ம நேற்று என்ன சொன்னோம்? கண்டிப்பாக மூணாம் நம்பர் மேட்ச் ஆகும். நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ண விஷயம் தான். நீங்கள் வேணால் நல்லா மறுபடியும் வீடியோ திரும்ப ரிவைன் பண்ணி பாருங்கள். சூப்பராக சொன்னோம் மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா இன்றைக்கி வந்து இப்போ எட் ஒன்பதாம் நம்பருங்க, ஒன்பதாம் நம்பர் எட்டாம் நம்பர், இதுக்கு வந்து மேக்ஸிமம் மூணாம் நம்பர் அருமையாக செட் ஆகும். எனக்கு தெரிஞ்சு எட்டு செட் ஆகணும். இல்லைன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏன்னா ஏ போர்டில் மட்டும் வரல. சரி ஏன் ரெண்டு போர்டில் அடிச்சுட்டு ஒரு போர்டில் விடுவாங்களா அப்படின்னா எனக்கு எட்டாம் நம்பர் இங்கே செட் ஆச்சு. அப்போ நம்ம என்ன சொன்னோம், எட்டாம் நம்பர் மட்டுமே நம்ப முடியாது, மூணாம் நம்பருக்கு ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது, ஆல் போர்டு இருந்தால் எடுத்துங்கன்னு சொல்லி தான் நம்ம மூணாம் நம்பர் கொடுத்தோம். ஆ எட் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்தாலும் நம்ம என்ன நினச்சோம், ஆல் போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் தான் வரணும். அதுதான் எனக்கு பெனிஃபிட்டாக இருந்துச்சு. என்ன காரணம்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன கொடுப்பாங்கன்னா எட்டுக்கு மூணுன்னு கொடுப்பாங்க. ஏன்னா மூணு போர்டு பெண்டிங் நம்பர் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்பதுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருவாங்க. அதில் மாற்றம் இல்லை, ஒன்பதுக்கு நாலுன்னு கொடுத்துருக்காங்க மேலே. இப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்த்தா ஒன்பதுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருவாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் அந்த மாதிரி கொடுத்தோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பதினஞ்சாவது ட்ரா பதிமூணாவது ட்ரா, இப்போ டிஎலுடைய பதிமூணாவது ட்ரா போயிட்டுருக்கு. இதில் என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நாளைக்கு அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய நம்பர் ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப சிம்பிளாக கொடுக்க போகிறாங்க. நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இது நாளைக்கு இது தாண்டி வேறு நம்பர் வராது. என்ன தான் சொல்கிறேன், நேற்று என்ன சொன்னேன், நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நம்ம தான் சொல்கிறோம் நூறு சதவீதம் இதில் வாய்ப்பு இருக்குது, நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு என்ன வரும்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னால் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடியது எனக்கு தெரிஞ்சு ஆறாம் நம்பர் தான் கொடுக்குறேன். முதல்ல எனக்கு ஆறாம் நம்பர் தான் நாளைக்கு வரணும். ஏன்னா மூணு ஆறு மூணு ஒன்பது மூணு ஆறுன்னு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள், எனக்கு அதே மாதிரி பாயிண்ட் டு பாயிண்ட் நம்பரு அந்த மூணு நம்பருமே வரிசையாக வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நான் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு நாளைக்கு ஒன்பது மூணு ஆறுன்னு வைக்கணும். அப்படி வச்சாங்கன்னா இங்கே யாரா நம்பர் வைக்கிறாங்கன்னா அறுநூற்றி அறுபத்தி எட்டு அப்படின்னு வந்துடும். அப்போ ஆறு ஆறு எட்டுன்னு வருமா? கண்டிப்பாக வரும். அப்படி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அறுநூற்றி அறுபத்தி எட்டு அப்படின்னு ஆடலாம். அதுக்கு தெரிஞ்ச மாதிரி இங்கே ஆறாம் நம்பர் வச்சா ஏ போர்டில் ஆறாம் நம்பர் வச்சா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறது கணக்கு வருது. யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் ஆறாம் நம்பர் மேலே தான் அதிகமாக டவுட் இருக்குது. கண்டிப்பாக ஆறாம் நம்பர் ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. அது தெளிவாக நான் சொல்கிறேன், ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகும் சரிங்களா. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் அதே எட்டாம் நம்பர் தாங்க. ஏன் எட்டாம் நம்பர் வரும்னா மூணுக்கு எட்டுன்னு ஆடுவாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக. அப்படி மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ஆடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். எனக்கு அந்த மாதிரி இங்கே பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஆறு மூணுன்னு கொடுத்துட்டாங்களா? ஏன் இங்கே மூ ஒன்பது மூணு ஆறுன்னு கொடுக்கக்கூடாது?
ஓகேங்களா? எட்டுன்னு கொடுக்கக்கூடாது, கொடுக்கலாம் இல்லையா? இதே மெத்தட் இங்கே ஃபாலோ பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், எட்டாம் நம்பருக்கும் சான்சஸ் அந்த இடத்துல இருக்குது. அப்படி பார்த்தாலும் எட்டு ஆறு எட்டுன்னு வந்துடும் இல்லையா? ஆறுநூ எட்நூற்றி அறுபத்தி எட்டுன்னு வரும் இல்லையா? அதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம். அப்படி டபுள்ஸ் ஆயிடுச்சுல, அதை நீங்கள் கவனமாக பார்த்துங்க. ஏன்னா இங்கே வந்து மேலே வந்து ஆறு ஆறு எட்டுன்னு இருக்குது. அப்போ எ எட்டு ஆறு எட்டுன்னு வரலாம் இல்லையா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? நம்ம அதையும் மிஸ் பண்ணணும். சரிங்களா? அதுக்குள்ளே வந்து வருதான்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால கொடுக்குறோம். சரிங்களா? மேட்சாக இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு பி போர்டு எனக்கு சாலிடாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் எனக்கு மூணாம் நம்பர் மேலே டவுட் இருக்குதுங்க. மூணாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிப்பாங்க, அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா இப்போ தான் வந்து நமக்கு ஒரு நம்பர் அடித்தாங்கன்னா திரும்ப ரிட்டன் அடிக்கிறாங்களே. பட் அந்த இந்த வாட்டி இதில் அடிக்கலை. பட் இருந்தாலும் நமக்கு ஏன்னா இது ரெண்டு நம்பருமே ஆல்ரெடி நிறைய டைம் வச்சதுனால நமக்கு அதை விட்டுட்டாங்க. அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பர் தான் எடுத்து ஆடணுங்கிற நான் கணக்கு வருது எனக்கு. மூணாம் நம்பர் வந்து திரும்ப வந்து மூணாம் நம்பர் எடுத்து எப்படி கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், எட்நூற்றி அறுபத்தி மூணு இந்த இந்த மெத்தடில் கொடுக்கலாம் இல்லையா? எட்டு ஆறு மூணு கொடுக்கலாம் இல்லையா? எட்நூற்றி அறுபத்தி மூணு அப்படிங்கிற இதே மெத்தட் இங்கேயும் நமக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி மூணுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். பட் ஆல்மோஸ்ட் அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அது இங்கே இருக்கிறது அப்படியே இங்கே வந்து எட் எட்டு எட்டு ஆறு மூணு, இங்கே வந்து ஒன்பது எட்டு மூ ஆறு மூணு வரலாம். அப்படி கூட மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் மூணாம் நம்பர் நம்ம பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு முடிவு பண்ணுறோம். யாருக்காச்சும் பி போர்டில் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க, வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி ஏதாவது வரணும்னா ஏழாம் நம்பர் எப்படிங்க, ஆ எட்டு ஆறு ஏழு வரிசையாக ரம்மி நம்பர் மாதிரி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுக்குள்ளே வரணும். ஏன்னா மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஆறு ஏழு எட்டு வரிசையாக அப்படி கொடுத்துருக்காங்களா, அது மாதிரி மேட்சாக இருக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு பேட்டர்னில் இருக்கிற நம்பர் ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆயிரும். அதனால் நீங்கள் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. பட் அதே மாதிரி ஏதாவது கணக்கு வரதா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள், ஒன்பது ஒன்பது அஞ்சு ஒன்பது ஒன்பது அஞ்சு மேட்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, அதுதான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஒன் ஒன்பது ஒன்பது எட்டு மேலே அதே மாதிரி நம்பர் இருக்கா, இங்கே பாருங்கள் ஒன்பது ஒன்பது ஏழு மேட்ச் ஆகுதா, அது மாதிரி நமக்கு அடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி எட்டு எட்டு ஒன்பது எட்டு எட்டு ஆறுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், எட்டு எட்டு ஒன்பது எட்டு எட்டு ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் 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 கான்சன்ட்ரேஷன் பண்ணாலே கட்டாயம் அது என்ன நம்பருங்கிறத நம்ம கண்டுபிடிச்சாலாம் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அடுத்து நமக்கு சி போர்டு சி போர்டு எடுத்த உடனே நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா, சி போர்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறு மூணுன்னு கொடுத்துருக்காமா. எனக்கு சி போர்டில் இன்னொரு நம்பர் ஜீரோ கொஞ்சம் மேட்ச் ஆகுது, ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் ஜீரோ மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். என்ன காரணங்க, ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழுக்கு ஜீரோன்னு ஆடலாம். எனக்கு அது கொஞ்சம் மேட்சாக இருக்கும், அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கணும் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா எட்டு ஏழு ஜீரோன்னு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. எட்டு ஏழு ஜீரோ ரொம்ப பெனிஃபிட்டாக வந்து விழுகலாம் அப்படின்னு காமிக்குது. இருக்குதான்னு பாருங்கள். எட்டு ஏழு ஜீரோ ஜீரோ வந்து நம்ம போட்ட கணக்குலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் இங்கேயும் வந்து எட்டு ஏழு ஜீரோன்னு இருக்குது. ஏழு எட்நூற்றி எழுபதுன்னு அடிச்சிருக்காங்களே, அந்த எட்நூற்றி எழுபதை இங்கேயும் கூட நமக்கு மேட்ச் பண்ணலாம். எட்நூற்றி எழுபத்தி நாலு, எட்நூற்றி எழுபது, நிறைய நம்பர் இருக்குது. எட்நூற்றி எழுபத்தி மூணு. சரிங்களா? இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. எட்நூற்றி எழுபத்தி ஆறு எட்நூற்றி எழுபத்தி ஆறு இருக்கா? நிறையா இருக்கா? ம் இருக்குது. அப்போ ஏன் நமக்கு எட்நூற்றி எழுபத்தி மூணு அப்படின்னு மேட்ச் ஆகும், எட்நூற்றி எழுபதுன்னு மேட்ச் ஆகக்கூடாது? இங்கே இருக்குல்லையே அதே நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ இங்கே வந்து நமக்கு ஜீரோ மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நான் என்ன சொல்கிறேன், கண்டிப்பாக ஜீரோ எதுவும் உங்கள் கணக்கில் வருதா, பி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக அது மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம என்ன எதிர்பார்க்கணும், ஏழுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன்னா ஒன்பது நம்பரும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எல்லா போர்டுலேயுமே வந்துருச்சு நமக்கு. ஆனால் சி போர்டில் மட்டும் ஒன்பதாம் நம்பர் கிடையாது. கண்டிப்பாக அது மேட்ச் பண்ணுவாங்க, வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதான் என்னோட கணக்கு. எப்படி பார்த்தாலுமே இது ரொம்ப ஸ்ட்ராங்காக ட்ரை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் பேசிக்காக நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இது மிஸ் பண்ணிடாதீங்க, இதுக்குள்ளேயே வந்துடும் தான் எனக்கு தோணுது. இருக்கான்னு பாருங்கள். இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வர மாதிரி இருக்குது அப்படின்னா எனக்கு வேணால் அந்த ஒன்றாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, அது இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா ஒன்றாம் நம்பர் எனக்கு ரொம்ப கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு நிறைய ஆல்மோஸ்ட் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா ஆறு ஜீரோ மூணு ஏழு அஞ்சு ஆறு மூணு ஆறு மூணு ஆ ஆறு மூணு அஞ்சு அதே மாதிரி பதிமூணு இதுலேயே மேட்ச் ஆகிடுற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.